மே 2025 23ஆம் தேதிக்கான 12 ராசிகளுக்கான rasi palan சுபகாரியங்களும் சந்தர்ப்பங்களும் சோதனைகளும் கலந்த ஓர் நாள். ஆனா எப்போவும் போல ஜெயிக்கிறது உங்க கையில்தான். வாங்க, ஒவ்வொரு ராசிக்கான பலனையும் பார்ப்போம். மேஷம். இன்று உங்கள் வார்த்தைகள் வாசல் தாண்டி வாய்ப்பு ஆகும். சந்திரன் உங்களுக்கு சாதகமாயிருக்க எதையும் தயக்கமின்றி தொடங்கலாம். வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் திரும்பும் நாள். வியாபாரத்தில் நன்மை, குடும்பத்தில் அமைதி. ரிஷபம். சும்மா இருந்தாதான் சம்பவம் நடக்காது. போராடும் மனசு வெற்றி காணும். கடந்த சில நாட்களாக வந்த மன உளைச்சலுக்கு விடை கிடைக்கும். செல்வம் சேரும், செலவுகளும் கூடும். ஆனா பயமில்ல. மிதுனம். இன்னைக்கு உங்களால பலரை ஈர்க்க முடியுது. ஸ்மார்ட் மூவ் பண்ணுங்க. அறிமுகங்கள் மூலம் நல்லதொரு வாய்ப்பு வந்து சேரும். புதிய திட்டங்களுக்கு நாளை எதிராக பயமில்லாமல் முன்னேறு. கடகம். மனதுக்குள் புழுதி கிளப்பும் நினைவுகள் வரும். ஆனா உணர்வுகளை கட்டுப்படுத்து. வீட்டில் நம்பிக்கை ஏற்படும். பெரியவர்கள் ஆசீர்வாதம் தேவைப்படும். உணர்வுகள் வழிகாட்டும் நாள். தவறல்ல, வழிதான். சிம்மம். உங்கள் ஒளி மற்றவர்களுக்கு வெளிச்சுடர். ஓரமாயிருங்க. வாய்ப்பா வருமா பாருங்க. பணியில் உயர்வு, பழைய கடனில் தீர்வு. சிறு முயற்சிக்கும் பெரிய பலன் காத்திருக்கும். கன்னி. அழகு மட்டுமல்ல, அழகும் கவரும் நாள் இன்று. அறிவை உபயோகிக்க நம்மளாலதான் முடியும். பணிகளில் துல்லியம் தேவைப்படும். யாரையும் இலகுவாக நம்பாதீர்கள். துலாம். நீதி நிறைந்த எண்ணங்கள் உங்கள் மனதை ஆட்சி செய்யும். இன்று உங்கள் ஆலோசனைகள் கேட்டுக்கொள்ளப்படும். உண்மையை பேசினால் சிலர் விலகலாம். ஆனா அதுதான் தீர்வின் ஆரம்பம். விருச்சிகம். உள்ளுக்குள் கொந்தளிப்பும் வெளியே அமைதியும் இரண்டையும் சமநிலையில் வைக்க தெரிஞ்சதுதான் வித்தை. நல்ல சமயத்தில் நல்ல செய்தி வந்து சேரும். கடந்த தவறுகள் மறைந்து புதிய நம்பிக்கை பிறக்கும். தனுசு. இன்று ஒரு பயணத்தை மனசுக்குள் தொடங்குவீர்கள். அது வெளியில் வரும் நாள் இன்னும் பக்கத்தில்தான். அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் கனவுகளுக்கு வழிகாட்ட ஒரு விஷயமா இன்று நடக்கும். மகரம். தொடங்கும் முன் சிந்தி, ஆனால் தைரியத்தை கைவிடாதே. முந்தைய வீழ்ச்சிகள் உங்கள் அனுபவம். இன்றைய வாய்ப்பு நாளைய வெற்றிக்கான சாளரம். கும்பம். இன்று உங்கள் மனதில் ஒரு விளக்கம் பிறக்கும். பழைய சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும். மன அமைதி இன்றியமையாதது. பணியில் புதிய சூழ்நிலை உருவாகும். நல்லதா கெட்டதா என்பது உங்கள் செயல்முறையே தீர்மானிக்கும். மீனம். இன்று உங்கள் கனவுகள் உங்களை வழிநடத்தும். உணர்ச்சிகள் வழிகாட்டும் நேரம். ஆனா அறிவு கொண்டு அதை பின்பற்ற வேண்டும். விவாகரத்திற்கான நேரம் இது அல்ல, மனதின் நிலைமை மீது சுழற்சி.